இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் பேஷன் ஸ்டுடியோஸ் மற்றும் சோல்ஜர்ஸ் ஃபேக்டரி தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருந்த படம் பார்க்கிங். இதில் ஹரிஷ் கல்யாண், எம் எஸ் பாஸ்கர், இந்துஜா மற்றும் பலர் நடித்துள்ளனர். பார்க்கிங் படத்தினுடைய சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தை as எல்லாம் சொல்கிற மாதிரி தான் இந்த படத்தை ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போன ப்ரெஸ் அண்ட் மீடியா, அந்த ப்ரெஷ் ஷோக்கு அப்புறம் எங்களுக்கு பெரிய ஒரு ரீச் கிடச்சிது. அதனால தான் ப்ரெஷ் ஷோ ப்ரெ ப்ரெஸ்ஸை நம்பி தான் நாங்கள் ஷோவே ஒரு த்ரீ டேஸ் முன்னாடியே போட்டோம். ஸோ அந்த ப்ரெஸ் அதுக்கு எடுத்த மாதிரி சேர்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு டே பை டே பயங்கர இன்க்ரீஸ் இருந்தது கலெக்ஷன்லேயும். பட் இந்த வெள்ளம் வந்ததுனால எங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும்னு நினச்சோம். நாங்கள் யோசித்தோம். ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி சக்ஸஸ் நாங்கள் ப்ரொடியூசர் தான். ஏன்னா எங்களுக்கு வந்து ஹரீஷ்க்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. அந்த ஆடியன்ஸ் அந்த அதை வச்சு நாங்கள் சேட்டலைட் அண்ட் டிஜிட்டல் ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு விற்று நாங்கள் ப்ராஃபிட் பார்த்துட்டோம். பட் இது எங்ககிட்டேருந்து வாங்கின செந்தில் சாருக்கு யோசிச்சுட்டு இருந்தோம். செகண்ட் வீக் கால் பண்ண அவருக்கு. அப்போ சொன்னார், செகண்ட் வீக் பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி இன்றைக்கி இப்போ ஃபோன் பண்ணி இந்த வாரம் இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் தேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, ஸோ இந்த இதுக்கப்புறமும் நம்மளுக்கு ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் ஹோல்ட் ஆகும்னு சொன்னார். சரி, அப்போ கண்டிப்பாக நம்ம ஒரு சக்ஸஸ் மீட் வச்சிடலாம் அந்த மெயினாக செந்தில் சாருக்காக தான் வச்சோம். ஸோ ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான டீம் இது. அண்ட் எல்லாருக்கும் thank பண்ணிட்டேன். பட் ஸ்டில் ராம்க்கு thank பண்ணோம். ஏன்னா அது டேரக்டராக மட்டும் இல்லை, அவன் ரொம்ப லாயல். இத்தனை வருஷமாக என் கூட அசிஸ்டன்ட் ஒரு அஞ்சாறு வருஷமாக என் கூட இருக்கான். ரொம்ப லாயல். அவன் மட்டும் இல்லை, கூட ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, ரொம்ப லாயலாக இருக்கான். அப்புறம் ஹரீஷ் ஹரீஷ் எப்போவுமே ஒரு ஆர்டிஸ்ட்டு, அதாவது இங்கே மெயின் ஸ்ட்ரீமில் ஹீரோவாக பண்ணுற ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப ஒரு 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 கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருப்பாங்க. நான் பயந்துகிட்டே இருந்தேன். நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் ரீடிங் செஷன்லாம் வச்சோம். ஒரு வார்த்தை எங்களை ஸ்கிரிப்டில் இதை பண்ண அது பண்ணு எதுவுமே சொல்ல, ரொம்ப கம்ஃபர்ட்டாக எங்களை டில் லாஸ்ட் டே இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கார். இந்துவும் கூட அஸ் அ டேரக்டர் சொன்ன மாதிரி ப்ரெக்னென்ட் கேரக்டர் யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ அதை பண்ணி அது பண்ணி போல்டாக பண்ணி அதை கேரக்டராக இல்லாமல் அந்த கதைக்காக பண்ணுறதும் இந்துக்கும் நன்றி. அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சார், அதான் நாங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணுவோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு அனுப்புவோம், திருப்பி பார்த்தா காலைல ஆறு மணிக்கு இருப்பார். எங்களுக்கு முன்னாடி செட் அசிஸ்டன்ட் இருக்கலாம், முன்னாடி அவர் தான் இருப்பார். பட் ஸோ டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட். அது மாதிரி எல்லா டெக்னீஷியன், ஆர்ட் டைரக்டர் அப்சர், அப்புறம் எல்லா டெக்னீஷியன், அப்புறம் முக்கியமாக ரெண்டு டெக்னீஷியன் நான் சொல்லணும். மிக்ஸ் ராஜகிருஷ்ணன் சார், அவருக்கும் என்னோடய டிசைனர்ஸ் எல்லோ டூத், அவங்க வந்து கேரளாலேருந்து ரொம்ப எங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணி டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. நன்றி, thank you.